வணக்கம் மக்களை, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் உள்ள ஜெமினி கணேசன் பங்களா. இந்த பங்களா பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாவித்ரி மேடமுக்கு அந்த காலத்தில் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பங்களாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15லேருந்து 20 பேர் தங்கலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு பரந்த இடமா தான் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ரூம் உண்டு. அதே மாதிரி ஒரு பெரிய ஹாலு, எல்லாமே கனெக்டிங் ரூம்ஸோடு இருந்தது. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா மொத்தம் 12 பேர். எங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராவே ஸ்பேஸ் இருந்தது. ஒரு பெரிய டைனிங் ஹால் உள்ளே இருந்தது. அது இல்லாமல் வெளியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டைனிங் ஹால் கொடுத்துருந்தாங்க. பாத்ரூம்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இது சீசன் டைமில் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 15,000 20,000 வாங்குறாங்க. சாப்பாடுக்கு தனியாக சார்ஜ் வாங்கிடுவாங்க. அன்சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 15,000 வாங்குறாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா இருந்து ஸ்டே பண்ணி பார்த்துருவாங்க. நல்ல ஒரு சூப்பராக லைவாக இருந்தது வியூஸ் எல்லாம் வெளில போய் பார்க்குறப்ப. அதே மாதிரி சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் அலைய வேண்டிய தேவைகள் இருக்காது. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய டைனிங் ஹாலு. ஸோ அப்படியே வெளில வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த கொடைக்கானலோட வியூ கிடச்சிது.